Hi friends, welcome to Cine Trends 3.0. Tamila தமிழாவில் இருந்து இதனால் தான் வெளியே வந்தேன். முதல் முறையாக ரகசியங்களை உடைத்த நம்ம karuppaniappan. கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் Zee Tamil இல் ஒளிபரப்பாகி வரும் Tamila Tamila நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்த இயக்குனர் karuppaniappan திடீரென இந்த நிகழ்ச்சியில் இருந்து விலகி கலைஞர் தொலைக்காட்சியில் Va Tamila va நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். Tamila Tamila விட்டு விலகும் போது சமூக நீதி, சுயமரியாதை, திராவிடம் சாகுமெனில் அந்த பயணத்தை முடிவுக்கு கொண்டு வருவது இனிதானது என்று சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் முதல் முறையாக தான் எதனால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகினேன் என்பது பற்றி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். இந்த வகையில் கடந்த 1991ஆம் ஆண்டு பார்த்திபன் இயக்கத்தில் வெளியான ஹவுஸ்ஃபுல் படத்தின் மூலம் திரையுலகில் karuppaniappan அறிமுகமானார். அதை தொடர்ந்துதான் துள்ளாத மனமும் துள்ளும், பெண்ணின் மனதை தொட்டு படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். அவர் பார்த்திபன் கனவு என்ற திரைப்படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமானார். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு சிவப்பதிகாரம், பிரிவும் சந்திப்பும், மந்திர புன்னகை, சதுரங்கம் என திரைப்படங்களை இயக்கியிருந்தார். அதோடு ஒரு சில படங்களையும் அவர் நடித்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில்தான் Zee Tamil இல் தொடங்கப்பட்ட Tamila Tamila நிகழ்ச்சியில் இவர் தொகுப்பாளராக கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சியின் சாயல் என்று பலர் கூறி வந்தாலும் அதை karuppaniappan ஆம் உண்மைதான் என கூறியிருந்தார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் Zee Tamila உடனான 4 வருட Tamila Tamila பயணம் இனிதே முடிவுக்கு வந்தது. சமூக நீதி, சுயமரியாதை, திராவிடம் சொல்லாடல்கள் கசப்பாக இருக்குமெனில் அந்த பயணம் முடிவுக்கு கொண்டு வருவது இனிதானது என பதிவு வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து சில மாதங்கள் கழித்து அந்த நிகழ்ச்சி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுது மீண்டும் அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. அதை பத்திரிகையாளர் ஆவுடையப்பன் தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிலையில் karuppaniappan பேட்டி ஒன்றில் தான் எதனால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகினேன் என்பது பற்றி பேசியிருக்கிறார். அதில் எனக்கும் சேனல் தரப்பினருக்கும் ஒரு சில இடங்களில் முரண்பாடு ஏற்பட்டது. ஒன்று நான் விட்டு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் விட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் ஒருவரே எப்போதும் விட்டு கொடுத்து கொண்டு இருக்க முடியாது. அந்த இடத்தில் அங்கே சமமான நிலை ஏற்படவில்லை, அதனால் தான் விலகினேன் என karuppaniappan கூறியிருக்கிறார். அதோடு நான் இப்போது Tamila Tamila நிகழ்ச்சியை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிகழ்ச்சி நல்லபடியாக தான் போய்கொண்டிருக்கிறது. இப்போதைய ஜென்ரேஷன்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நம்முடைய அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனாலே தான் நான் சமூக வலைத்தள பக்கத்தை முழுமையாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் அந்த பேட்டியில் இயக்குனர் karuppaniappan பேசியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.